تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. வாருங்கள் நாமும் வலியாகலாம். வலியாக ஆகுவது என்று சொன்னால் என்ன? வலி என்று சொன்னால் அஹலுல்லா, அல்லாஹ்வுடையவர்கள். ஒரு உதாரணம் சொன்னா விளங்கும். இப்ப நம்ம எல்லாருமே ஆடை அணிந்திருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாத்தையும் பார்த்தா துணிக்கடைக்காரர் மாதிரி தெரியுதா? தெரியல. ஆனா சில நபர்களை பார்த்தால் துணிக்கடைக்காரர்கள் போல் தெரியும். ஏன்னா அவங்க வந்து அந்த பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க. அதே போன்றுதான் எந்த ஒரு நபரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருகிறதோ அவர்தான் அஹலுல்லா, வலிமார்கள், அல்லாஹ்வுடைய வலி என்று சொல்வார்கள். அந்த வலிமார்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் கூறுகிறான், இன் அவுலியாஹு இல்லல் முத்தகூன், நிச்சயமாக அவர்கள் முத்தகீன்களாக இருப்பார்கள். இன்னும் நாம் நல்லடியார்களுடன் அதிகமாக தொடர்பில் இருக்க வேண்டும். நல்லடியார்கள் என்றால் யார்? அவர்களை பற்றியும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், அவர்கள் திட்டமாக வெற்றி பெற்றவர்கள். அல்லதீ ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளம் பயந்தவர்களாக தொழுவார்கள். வல்லதீனஹும் அனில் லகுவி முஅரிலூன், இன்னும் அவர்கள் தேவையில்லாத காரியங்களை விட்டு விலகி இருப்பார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய திருமறை இந்த ஆயத்து வந்து சூரத்துல் அன்ஃபால்ல வருது. அதே அல்லாஹ் தஆலா தன் திருமறையில கூறினா, அல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹதிஹிம் ராஹும், இன்னும் அவர்கள் அமானத்தும் வாக்குறுதியும் பேணிக் கொள்வார்கள். அமானத் என்றால் என்ன? ஒரு பொருளை வாங்கிட்டு அதை கரெக்டா கொடுத்துட்டா அவ்வளவுதான் அமானத்தா? அல்லாஹ் தஆலா நமக்கு காலத்தையும் நேரத்தையும் அமானத்தாக கொடுத்துருக்கான். அதை நாம அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ் தஆலா சொன்னபடி நம்ம அதை கழிச்சோமா? கிடையவே கிடையாது. ஆனால் வலிமார்கள் அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். வல்லதீனஹும் அனில் லகுவி முஅரிதுன், அவர்கள் தேவையில்லாத செயல்களை செய்ய மாட்டார்கள். அதே போல் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் லர்ராஇ, இந்த வலிமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் அல்லாஹ்வின் பக்கம் செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல் காலிமீன அல் கைல, இன்னும் கோபத்தை அடக்கி இருப்பார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், இன்னும் மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் அவர்களை பிரியப்படுகிறான்.
இப்பொழுது இந்த தன்மைகள் எல்லாம் நம்மளிடம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கும் தான் அந்த காலங்களையும் நேரங்களையும் தந்திருக்கிறான். ஆனால் நாம் எவ்வளவு நேரம் நம்ம அந்த கால நேரத்தில் பாதி நேரமாவது அல்லாஹ் தஆலா சொன்னபடி கழித்திருக்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று இன்னும் வலிமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா கூறினான், வல்லதீன யபிதூன பிரப்பிஹிம் சுஜ்ஜதோ கியாமா. இன்னும் அவர்கள் இரவில் நின்று கொண்டும் சஜிதா செய்து கொண்டும் தனது இரவுகளை கழிப்பார்கள். ஜுனைது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாத்தான பிறகு அவருடைய முரீதினுடைய கனவில் அவர் தோன்றுகிறார். அப்பொழுது அவருடைய முரீது பார்த்து கேட்கிறார், நீங்க வந்து மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துல இருக்கீங்க. ஆமா, நான் சொர்க்கத்துல இருக்கேன். சரி, எந்த ஒரு அமலை வச்சு நீங்க சொர்க்கத்துல இருக்கீங்க? நீங்க நிறைய வாழ்க்கையில வந்து கொடை செஞ்சிருக்கீங்க, நிறைய பேர்த்த முஸ்லீம் ஆக்கியிருக்கீங்க. இப்ப நீங்க வந்து எதன் மூலியமா நீங்க சொர்க்கத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னாங்க, மா ரகஅனா இல்லா ரகஅனா ஃபீ ஜௌஃபில் லைலி. நான் நடுநிலையில, அதாவது இரவினுடைய நடுநிலையில நான் வந்து 2 ரக்காத் தொழுகுவேன், அதிகமா இரவுல தொழுகுவேன். அந்த ஒரு அமலை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு என்னை மன்னிச்சுட்டா நானும் சொர்க்கத்துல இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நல்லா இரவுல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கோம். ஆனா வலிமார்கள் எவ்வாறு அவர்கள் கிடைக்கக்கூடிய எல்லா நேரங்களையும் அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்விடம் நெருக்கமாக எப்படியெல்லாம் நெருக்கமாகலாம் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே அன்பர்களே, இன்னும் நிறைய வலிமார்களின் பக்கம் வளியாகலாம் என்று நிறைய சொல்லலாம். இருந்தாலும் நாம் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தார் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.